Cook with கோமாளியில எப்பயுமே உறவு முறையை வச்சு கூப்பிட்டு அது ரொம்பவுமே ஃபேமஸ் ஆகியிருக்கு. அந்த வகையில குக்கு வித் கோமாளியில முதல் முறையாக சிவாங்கி Puzhal இவங்களோட அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படின்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அது ரொம்பவுமே ஃபேமஸாக போணுச்சு. அதே மாதிரி தாங்க நிறைய பேர் இப்போ தாமுவை கூட எல்லாருமே அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அதுவும் குக்கு வித் கோமாளி மூலியமாக தான் அப்படி ஒரு இதே ஏற்பட்டுச்சு. இப்போ சீசன் 5ல Priyanka Irfan இவங்களுக்கு இடையே அக்கா தம்பி அப்படிங்கிற உறவு இப்ப ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில அக்கா Priyanka வுக்கு நம்ம Irfan வந்து ஒரு ஆப் அடிச்சிருக்கிறாரு இன்னைய எபிசோட்ல. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைய சனிக்கிழமை எபிசோடோட மெயின் குக்கிங்ல Irfan அவர்கள் தான் வின் பண்ணியிருப்பாப்ல. வின் பண்ணின அவரு அவரோட கோமாளியை மாத்திக்கலாம், அப்படி இல்லைன்னா மற்ற ரெண்டு பேர்த்தோட கோமாளியை மாத்தி விடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில Priyanka வுக்கு எனிமியா இருக்கிற இப்ப புகழை கொண்டு வந்து நம்ம Priyanka வுக்கு மாத்தி விட்டுருக்கிறாப்ல Irfan. அதே மாதிரி Priyanka வுக்கு ரொம்ப பிடிச்ச கோமாளியான சுனிதா தான் இருந்திருந்தாங்க. சுனிதாவை மாத்தி விட்டுட்டு புகழை பிடிக்கவே பிடிக்காத கோமாளியான புகழை Priyanka வுக்கு கொடுத்துருக்கிறாப்ல நம்ம Irfan. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் எபிசோட்ல என்னைய மாதிரி டான்ஸ் ஆடி என்னைய பழிச்சு காமிச்ச அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறாப்ல Irfan. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.